சர்க்கரை நோய் அல்லது டயாபெட்டீஸ் உடல் ஆரோக்கியத்திற்கு பெரிய சவாலாகும். சர்க்கரை நோய்க்கு எப்பொழுது மருத்துவரை அணுக வேண்டும்? நீங்கள் தொடர்ந்து சோர்வாக உணர்ந்தால் உடலில் உள்ள சர்க்கரை அளவு சரிவர கட்டுப்படுத்தப்படவில்லை என்றே அர்த்தம். இது உடல் பாகங்களில் சரியான ஆற்றல் செலுத்தப்படாததாலும் இ இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரித்ததாலும் ஏற்படும். இந்த நிலையில் மருத்துவரின் ஆலோசனை அவசியமாகும். சர்க்கரை நோயின் முதன்மையான அறிகுறிகளில் ஒன்று அடிக்கடி சிறுநீர் கழிப்பதற்கான தேவையாகும். இந்த அறிகுறி நீண்ட காலமாக இருந்தால் மருத்துவ பரிசோதனை முக்கியமாகிறது. உங்கள் உடல் எடை திடீரென குறையவோ அல்லது அதிகரிக்கவோ தொடங்கினால் அது சர்க்கரை நோயின் விளைவாக இருக்கக்கூடும். இதை சரிசெய்ய மருத்துவரின் துல்லியமான ஆலோசனை தேவைப்படும். உடலில் ஏற்பட்ட காயங்கள் அல்லது வெட்டுகள் ஆறுவதில் சிரமம் இருந்தால் அது இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருப்பதை காட்டலாம். இது உடலில் இரத்த ஓட்டம் சரியாக நடைபெறாமல் போவதற்கான அடையாளமாக இருக்கலாம். சர்க்கரை நோய் பார்வை திறனை பாதிக்கும். திடீரென பார்வை மங்குதல், கண்களில் சிரமம் போன்றவை ஏற்பட்டால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். உடல் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவால் டயாபெட்டீஸால் பாதிக்கப்பட்டவர்கள் அடிக்கடி சளி, காய்ச்சல் போன்ற தொந்தரவுகளை சந்திக்கலாம். இந்த நிலையில் மருத்துவரை அணுக வேண்டும். சர்க்கரை நோயால் நரம்பு அழற்சி, நியூரோபதி மற்றும் கால்களில் உணர்ச்சி குறைவு ஏற்படக்கூடும். கால்களில் உணர்ச்சியற்ற தன்மை அல்லது அரிப்பு ஏற்பட்டால் மருத்துவரை உடனே சந்திக்க வேண்டும். சர்க்கரை நோயுடன் தொடர்புடைய மன அழுத்தம், கவலை மற்றும் டிப்ரெஷன் போன்ற மனநல பிரச்சினைகள் இருந்தால் மனநல மருத்துவரின் ஆலோசனை தேவைப்படும். நீங்கள் புதிய வலி அல்லது சிக்கல்களை சந்தித்தால் அது உடலின் இன்னொரு பிரச்சினையை அல்லது டயாபெட்டீஸின் தாக்கத்தை காட்டக்கூடும். இந்த அறிகுறிகளுக்கு உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். மருத்துவரின் பரிந்துரைப்படி அடிக்கடி இரத்த சர்க்கரை அளவுகளை பரிசோதித்தல், H B A one C பரிசோதனை போன்றவை அவசியம். உங்கள் நோயின் நிலைமைக்கேற்ப மருத்துவர் ஏதேனும் மருந்து முறை மாற்றங்களை பரிந்துரை செய்யலாம். சர்க்கரை நோயை சமாளிக்க மருத்துவரின் வழிகாட்டலின்படி எதையும் அலட்சியம் செய்யாமல் பின்பற்றுவதன் மூலம் நீண்ட கால நோயின் தாக்கங்களை குறைக்க முடியும்.